வணக்கம். இன்னைக்கு ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாட்டி யோகம் கிடைக்குமா, திடீர் அதிர்ஷ்டம் என்னுடைய ஜாதகத்துல இருக்குதா, இந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய ஜாதகர்கள் அப்படிங்கிறது கேட்குறாங்க. எதற்காக இந்த கேள்விகள் அவங்களுக்குள்ள வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம ALP லக்னத்துல அவங்க ஜாதகம் பார்க்கும்போது, ALP ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா அவங்களுடைய நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். நீங்கள் கண்ணை மூடிட்டு பாருங்க உங்கள் ஜாதகம். நீங்கள் ALP software, free software எடுத்து பாருங்க. ALP நட்சத்திர புள்ளி ராகுவாகவோ கேதுவாகவோ இல்லைன்னா உங்களுக்கு அந்த கன்னியா லக்னமாக இருந்தது அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதமாகவோ, இல்லை எனக்கு மீன லக்னம் AkshayaLagnam போகுது, உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு நட்சத்திர புள்ளிகளாகவோ இருந்தால் மட்டுமே இந்த திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டையும் கேள்வி கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக லக்னம் போகும்போது கேட்டை நட்சத்திரம் போகக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஒரு யோகத்தை நமக்கு கொடுக்குமா இந்த கிரகங்கள் அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள வரும். இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும்தான் அந்த குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க, யோகம்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அது எல்லாருக்குமே அமைப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. நண்பர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அந்த மியூச்சுவலில் பதிவு பண்ணுறீங்க, வெளியிடங்களில் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய ஜாதகங்களை எடுத்து பார்த்து அது சரியாகுமா, இன்னைக்கு மாத்திரம் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு லாபமாக இருக்கும், 2 வருஷம் நல்லா இருக்கும், 4 வருடம் கழித்து அதோட பலனை அனுபவிக்க போறீங்கன்னா 4 வருடத்திற்கு பிறகு உங்களுடைய வருமான ஸ்தானம் லாபஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு பார்க்கறது எல்லாமே ரொம்ப பச்சை பச்சையாக இருக்கும், அதாவது மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நமக்கு வருமானத்தை உடனே தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். எதிர்காலத்தில் திட்டமிடும்போது எதிர்கால தன்மை, என்னுடைய ஜாதகத்தின் நிலை, என்னுடைய வருமானத்தின் நிலை எப்படி இருக்குது, என்னுடைய லாபஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. நண்பர்கள் நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணுறோம், பண்ணிட்டு தான் இருக்கோம், எந்த மாற்றமும் கிடையாதுன்னு. நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு தான் கேட்போம். 10 வருஷமாக நீங்கள் தான் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன சம்பாதிச்சிங்க, இல்லைன்னா சம்பாதிச்சு எத்தனை இழந்தீங்க அப்படிங்கிற கேள்விகள் தான் முதல்ல நாங்கள் கேட்போம். ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையும் கை கொடுக்காது. கோச்சார கிரகங்கள் மிக பலமாக நமக்கு வேலை பார்க்கும். ஒரு செயலை செய்யணும்னா நமக்கு கொடுத்துட்டு அந்த செயலை தாராளமாக செய்துவிடும். உதாரணமாக நான் ஒரு 10 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னா கோச்சார கிரகம் அனுமதிக்கும். கோச்சார கிரகம் எனக்கு அழுத்தம் தரக்கூடிய பாவங்கள்ல வரும்போது 10க்கு பதிலாக ஒரு 20-25 லட்சம் வரைக்கும் என் கையிலேருந்து பணம் பறிமுதல் அப்படிங்கிறது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல என்னுடைய பாவகம் ரெண்டாம் பாவகம் சொல்லக்கூடிய கிரகம் நன்றாக இருந்தால் மட்டுமே வருமானம் நீங்கள் சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்க போலனாலும் சரி, அதாவது வேலை பார்த்தாலும் சரி, வேலை பார்க்கட்டாலும் சரி, உங்களுக்கு வருமானம்ங்கிறது நிலையான வருமானமாக குடும்பத்தின் மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டே இருக்கும். இல்லை எனக்கு தொழில்னால தான் வருமானம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். அதனால வருமானம் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய நண்பர்கள் நம்ம அதை பார்க்க விட்டுறோம். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறாரு, ஓகே ரைட்டு, கிடைச்சிருக்கிற வருமானத்தை விட எக்ஸ்ட்ரா வருமானம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தொழிலில் ஒரு முதலீடு இல்லைன்னா அதற்காக நம்ம ஒரு சேமிப்புன்னு பண்ணும்போது தான், பணம் எடுத்து வைக்கும்போது தான் நமக்கு அங்கே இழப்பு அப்படிங்கிறது காட்டுது. ஸோ அதற்காக கடன் வாங்குறது, அதற்காக முயற்சி பண்ணுறது எனக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் எப்போதுமே சொல்லுவோம், இந்த மிதுன லக்னம், மீன லக்னம், Dhanusu லக்னம், கன்னியா லக்னம் போகிறவங்க தொழில் பண்ணக்கூடாது. வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி என்ன வாங்கிட்டு இருந்தீங்களோ அதுதான் கிடைக்கும். முதலீடுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவோம். அதை மீறி முதலீடுகள் செய்தாலுமே உங்களுக்கு அங்கே கிரகங்கள் சரியாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணாம் அதிபதியும் அட்டமாதிபதியும் கன்னியா லக்னத்துக்கு சம்மந்தப்படுவார். அதே மாதிரி நம்ம யாரு மீன லக்னத்திற்கும் மூணாம் அதிபதியும் அட்டமாதிபதியும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு சம்மந்தப்படுறாரு. கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் தொழிலில் காமிக்குமானா கண்டிப்பாக பிரச்சனைகளை உருவாக்கும். வருமானத்துல ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அங்கே கொடுத்து தான் தீரும். அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு, எந்த லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு 5 பண்ணக்குண்டு சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் ஒரு மன விரயத்தை, நம்ம ஒரு செயல் செய்ய போறோம்னா அதுல விரயத்தை கண்டிப்பாக கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. மீறி செய்து நம்மள்கிட்ட வந்து நின்னவங்க அப்படிங்கிறது தான் அதிகம். ஸோ நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிஸ்னஸ் செய்ய போறீங்க, எதுலையாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு ALP astrologer அணுகி எனக்கு என்ன ALP லக்னம், ALP நட்சத்திர புள்ளி, என்னுடைய வருமான ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாங்களா, எனக்கு தற்போது நான் செய்யக்கூடிய செயல்கள்லேருந்து வருமானம் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிந்து செய்வது சிறப்பு. நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.